நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு புது தகவலோட உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசை இருக்குது. ஆயுள், வாழ்க்கை, மரணம் இது குறித்து யோசிக்கும் போதே எனக்கு நகுலன் எழுதின ஒரு கவிதை நினைவுக்கு வருது. அதாவது அந்த கவிதை ரொம்ப புகழ்பெற்ற கவிதை, என்னுடைய மனசுக்கு மிக நெருக்கமான ஒரு கவிதை. இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம். இதுதான் நகுலனுடைய அந்த கவிதை. இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம் என்பதே நகுலனுடைய இந்த கவிதையாகும். ரொம்ப அழகான வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக நம்ம இருக்கிறதுக்காக தான் வர்றோம், திடீர்னு ஒரு நாள் இல்லாமல் போயிடுறோம் அப்படிங்கிறதான் இந்த கவிதையினுடைய உள்ளடக்கம். அது மாதிரி இன்னைக்கு நீண்ட ஆயுளோட வாழ்றது அப்படிங்கிறது எல்லோருக்கும் வாய்க்காத ஒன்றாக இருக்குது. இன்னைக்கு நல்ல ஆரோக்கியத்தோட சீனாவில் ஒரு பெண்மணி Qiu Chaishi அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. இன்னமும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை பற்றி ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம். தெற்கு சீனாவில் சிச்சுவான் அப்படிங்கிற மாகாணத்தில் தான் இந்த Qiu Chaishi வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஷாய்ஷி வாயிலே நுழைய மாட்டேங்குது அந்த பேர், சீன பேர் இல்லையா. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக இவங்க ஒன்றாம் ஆண்டில் பிறந்ததுக்கான அந்த பிறப்பு பதிவு வந்து சீனாவினுடைய அரசு ஆவணங்களில் பதிவாகியிருக்குது வந்து. ஆக இப்படி பிறந்த அவங்க வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு பெண்மணி. கிட்டத்தட்ட ஆறு தலைமுறைகளை வந்து அவங்க கடந்து வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஆறாவது தலைமுறையில் அவங்க பேத்திக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, ஏறத்தாழ அறுபது வயசு ஆயிடுச்சு. அப்போது ஆறு தலைமுறைகளை கடந்து தன்னுடைய ஆறாவது தலைமுறையில் இருக்கிற பேத்திக்கு அறுபது வயதுன்னா பாருங்களேன். அதுதான் Qiu சாய்ஷியோட நூற்றி இருபத்தி நாலு வயது வாழ்க்கையினுடைய வரலாறுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க, சிறப்பாக இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, உலக அளவில் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மருத்துவ நிபுணர் குழு என்ன சொல்லுது அப்படின்னா, நூற்றி இருபத்தி நாலு வருஷமா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு, அது உண்மையிலேயே அவங்களுக்கு நூற்றி இருபத்தி நாலு வயது ஆயிருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. எத்தனை சந்தேகங்களை எழுப்பினாலும் சீன அரசு பிறப்பு ஆவணத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய Qiu Chaishi பிறந்ததாக தான் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. இப்படி நூற்றி இருபத்தி நாலு வயது வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கியூ சந்திச்ச வாழ்க்கை பிரச்சனைகள் வந்து ரொம்ப சிக்கலானது. தன்னுடைய நாற்பதாவது வயதுல கணவனை வந்து இழந்துடுறாங்க.
ரொம்ப இக்கட்டான நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. எப்படியோ தட்டு தடுமாறி தன்னுடைய பிள்ளைகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தன்னுடைய மூத்த மகனையும் இழந்து விடுகிறார். அதுக்கப்புறம் அந்த மூத்த மகனுடைய மகள்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அதையும் பல்வேறு கடினமான சூழ்நிலைகளுக்கு பிறகும் அதை ஒரு ஒரு வழியாக சமாளித்து மன உறுதியோடு தன்னுடைய வாழ்க்கையை இன்றைக்கும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் கியூ அவர்கள். இப்படி தன்னுடைய நூற்றி இருபத்தி நாலு வயதை வெற்றிகரமாக கடந்திருக்கக்கூடிய கியூ அவர்கள் வந்து தன்னுடைய கிராமத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு தலைமுடியை பின்னி விடுற வேலை, அப்புறம் சமையலுக்கு தேவையான அடுப்புக்கு நெருப்பு மூட்டுற வேலை, இந்த மாதிரியான சின்ன சின்ன காய்கறிகளை வந்து சேகரித்து கொடுக்குற வேலை, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இன்னும் உற்சாகமாக நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். ஆக தன்னுடைய வேலைகளை ஓரளவுக்கு செய்து கொள்கிற உடல் வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் கியூ இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப வியக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கியூ இன்னும் படிக்கட்டில் ஏறி இறங்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய உடல் வலிமையை கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ நம்மெல்லாம் ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனாவே முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகளையும் ஆயிரத்தி எட்டு சிக்கல்களையும் வச்சுக்கிட்டு மருத்துவரை நோக்கி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நூற்றி இருபத்தி நாலு வயதை கடந்த பின்னாடும் படிக்கட்டில் ஏறி இறங்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம்தான். கியூ வந்து பார்த்திங்கன்னா இப்படி நூற்றி இருபத்தி நாலு வருஷம் வாழ்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்முடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கும். அவங்களுடைய உணவு பழக்கம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுதுன்னு வச்சுங்களேன். மூன்று வேளை உணவு இப்பொழுதும் உண்கிறார். ஒவ்வொரு வேளை உணவு உண்ட பிறகும் ஒரு கொஞ்ச தூரம் நடக்கிற ஒரு சின்ன நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறார். அதனால உணவு எளிதாக செரிமானம் ஆயிடுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய உணவாக முக்கியமானதாக இருக்கிறது வந்து பூசணிக்காய், தர்பூசணி பழங்கள், அதுக்கப்புறம் வந்து சோளம் போன்ற தானிய வகை, அப்புறம் அரிசி கஞ்சி. இதுதான் அவருடைய உணவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருள்களாக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு எளிமையாக சாப்பிட்டுட்டு ஒரு நடமாடிக்கிட்டே இருக்கக்கூடிய காரணத்தினால நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சிறப்பாக வந்து கியூ வந்து இருக்காங்க. அப்புறம் எப்போவாவது பன்றி இறைச்சி கொழுப்பையும் வந்து விரும்பி உண்ணுறாங்க. அதை வந்து அளவாக அவங்க சாப்பிட்றாங்க. அளவுக்கு மிஞ்சி சாப்பிடாம அளவாக சாப்பிட்றாங்க. தங்களுடைய தன்னுடைய உட உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் அந்த பன்றி இறைச்சியினுடைய கொழுப்பை வந்து ரசித்து ருசித்து கியூ வந்து சாப்பிட்றாங்க. இப்படி நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நல்ல ஆரோக்கியத்தோட ஆறு தலைமுறைகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற கியூ கிட்ட வந்து ஆரோக்கியத்துக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவங்க சொன்னது வந்து நல்ல மன ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வீட்டுக்குள்ளேயோ சமூகத்திலேயோ முடங்கி போயிடாம இயங்கிக்கிட்டே இருக்கணும். தன்னம்பிக்கை குறையாம மன மகிழ்ச்சியோடு மன ஆரோக்கியத்தோடு இருந்தோம் அப்படின்னா நீண்ட ஆயுளோடு வாழலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த நீண்ட ஆயுளுக்கான ஒரு கருத்தாக வந்து அவங்க முன்வைக்கிறாங்க கியூ அவர்கள். இந்த கியூ வந்து இன்னும் நூற்றி ஐம்பது வருடம் இருநூறு வருடங்களை நோக்கி நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு உங்களுடைய சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்து மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.